Automatic idiyappam making machine. அது ரொம்ப ரொம்ப காம்பேக்டா இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப குட்டியா இருக்கிறனால குட்டி மிஷின் சும்மா ஒரு பேர் வச்சோம். ஒன் ஹவருக்கு நானூறு இடியாப்பம் பண்ணலாம் சார். கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் இடியாப்பம் பண்ணாதான் ஒரே ஒரு யூனிட் கரண்ட் இருக்கும் சார். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் இடியாப்பம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ ஆறு நாளைக்கு ஒருக்கா ஒரு யூனிட் செலவாகும். இல்ல ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு இடியாப்பம் செய்றீங்கன்னா பன்னெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் ஒரு யூனிட் செலவாகும்.
ஓகே.
அப்போ கரண்ட் பில் இதுக்கு ஒண்ணு வரவே வராது.
இதுக்கான ஒரு இதுக்கு இவ்வளோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேணும் இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு
அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க சார். ஒரு சிம்பிளா ஒரு பாமர மக்கள் யூஸ் பண்ற மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்கோம்.
ஓகே
இதுல இருக்கிற விஷயங்கள் யார் வேணாலும் ஈஸியா கத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் யாராவது நின்று இதை பார்த்தாங்கன்னா இது கத்துக்கலாம். ஒன் இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரும். எந்த ஒரு ஃபால்ட் வந்தாலும் அந்த பொருள் வந்து hundred percent replacement free. One இயருக்கு எந்த சார்ஜும் கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கனாலும் கொரியர்ல வந்து ரீச் ஆயிடுங்க.
ஓகே
நெக்ஸ்ட் டே, அதாவது அதர் ஸ்டேட் கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். டூ டேஸ்ல டெலிவரி ஆகிடும்.
ஓகே சார், இப்போ இந்த மிஷினுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எவ்வளோ சார்? வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார், கம்பெனி நேம் சொல்லுங்கள்.
வணக்கம் சார், என்னோட பேர் Karthik Raja.
Okay okay குட்டி மிஷின்ஸ்.
Company Madique Technologies, brand name வந்து குட்டி மிஷின். ஆமாங்க.
குட்டி மிஷின்ஸில் என்னென்னலாம் பண்ணுறீங்க சார்?
ஸோ நம்ம வந்து வேர்ல்டு ஸ்மாலஸ்ட் மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. எல்லாமே நாங்கள் எடுக்கக்கூடிய மிஷின்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப டிமாண்டான பொருளாக இருக்கும்.
Okay
அது என்ன மார்க்கெட்டில் ஆல்ரெடி பெரிய மிஷினாக இருக்கிறத நாங்கள் எடுத்து ஸ்மால ஸ்மாலஸ்ட் மிஷினாக நாங்கள் பண்ணி அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து எங்களோட ரொம்ப ஃபேமஸான ப்ராடக்ட் வந்து ஆட்டோமேட்டிக் இடியாப்பம் மேக்கிங் மிஷின். அது ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறனால குட்டி மிஷின் சும்மா ஒரு பேர் வச்சோம். ஆனால் அது கேரளா ஃபுல்லாக பயங்கரமாக பரவிடுச்சு.
okay
அந்த அந்த நேம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ அதனால அது ஒரு பிராண்ட் நேமாகவும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஸோ குட்டி மிஷின் போட்டாவே நம்ம ப்ராடக்ட் தான் வரும். ஸோ இதில் நாங்கள் இடியாப்பம் மிஷின் பண்ணிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து சேவை, இடியாப்பம் சேவை காம்போ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேவைன்னு சொல்றோட பொள்ளாச்சி, ஈரோடு, திருப்பூர் அந்த சைட்லலாம் போடுவாங்க.
Okay sir. Okay
அந்த ஃபுட்டு லோக்கல் ஃபுட் தான். ஸோ அது மாதிரி வந்து சப்பாத்தி பால் கட்டர் இருக்கு. ஸோ கூடிய ஏரியாவில் சப்பாத்தி மிஷின் பண்ண போறோம், முறுக்கு மிஷின் பண்ண போறோம். இது எல்லாமே ஃபியூச்சர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ஹேண்டியா இருக்கும், ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
okay
வீட்டுக்காரங்களே யூஸ் பண்ணலாம். ஒரு ஹோம் பிஸ்னஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஐடியாங்க. சரிங்களா? ஸோ இந்த மிஷினை வந்து இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. ஸோ இது வந்து world smallest automatic idiyappam making machine.
okay sir.
ஓகேங்களா? இது வந்து நம்ம வீட்டு கரண்ட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனிப்பட்ட கரண்ட் தேவையில்லை.
ஓகே
இதுல வந்து ஒரு மணி நேரத்துக்கு நானூறு இடியாப்பம் தயாரிக்கலாம். இடியாப்பத்தோட சைஸ், வெயிட் எல்லாமே அக்யூரேட்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும்.
okay
so இதுல வந்து பாத்தீங்கன்னா பவுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கிலோ ஒன்னே கால்.
ஒன்னே கால் கிலோ. இந்த மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸ் எவ்வளோ தேவைப்படும்?
ஓகே, ஒரு சின்ன டேபிள் இருந்தால் போதும் சார். ஒரு இந்த மாதிரி ஒரு டேபிள் இருந்தால் போதும்.
ஓகே.
இதில் தட்டை அடுக்கிட்டு இதில் எடுத்து பண்ண முடியும். ஸ்டீமர் வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தால் கூட போதும்.
ஒரு ஹவருக்கு எவ்வளோ இடியாப்பம் வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும்?
ஒன் ஹவருக்கு நானூறு இடியாப்பம் பண்ணலாம் சார். இப்போ மிஷின் நாங்கள் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா பேசிக் ஸ்பீடில் தான் இருக்கும். ஒரு ஒன் ஹவருக்கு டூ ஃபிஃப்டி இடியாப்பம் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் அதை நீங்கள் ரன் பண்ண ரன் பண்ணால் கொஞ்சம் ஸ்பீடு உங்களுக்கு கை ஃபாஸ்ட் வந்துடும். ஸோ உள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அந்த ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒன் ஹவருக்கு நானூறு இடியாப்பம் டெஃபினட்டாக ஒரு ஒன் வீக்லேயே நீங்கள் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
அந்த ஸ்பீடு வந்துச்சுன்னா எல்லாரும் அந்த ஹை ஸ்பீடில் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் ஸ்பீடுன்னு சொல்கிறது வந்து இந்த பிளேட்டை எடுத்து வைக்கிற ஹேண்ட் ஹேண்டோட ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேரி பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஹேண்டோட ஸ்பீடு அதுக்கு ஏற்ற மாதிரி மிஷினோட ஸ்பீடை வேரி பண்ணிக்கலாம்.
Okay sir. Okay, thousand வரைக்கும் பண்ணாலே
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் இடியாப்பம் பண்ணிட்டு இருக்க கஸ்டமர்ஸ் எங்களுக்கு இருக்காங்க. எங்களுக்கு நாங்கள் ஹையஸ்ட் சேல் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் தான்.
okay. Okay.
Vellore சரௌண்டிங்ல எல்லாருமே முஸ்லீம்ஸ் தான் எல்லாருமே வாங்குவாங்க.
Okay.
So அங்கே எல்லா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபுட்டு ஆம்பூர், திருப்பத்தூர் அந்த எல்லா சைட்லுமே சரிங்க, ஏகப்பட்ட மிஷின்ஸ் அங்கே தான் கொடுத்துருக்கோம்.
Okay.
ஸோ அங்கெல்லாம் பர் டே வந்து டூ தௌசண்ட் இடியாப்பம் பண்ற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
Okay. நிறைய பேர். ஓகே சார், இப்போ இந்த மிஷினுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எவ்வளோ சார்?
ஸோ இதோட ப்ரைஸ் வந்து thirty five thousand plus tax forty one thousand three hundred ருபீஸுங்க.
Okay.
So price வந்து ஃபிக்ஸ்டு தான், எந்த ஒரு வேரியேஷனும் இருக்காது. ஏன்னா டூ த்ரீ இயர்ஸாகவே நாங்கள் ரேட் சேஞ்ச் பண்ணல, அதே ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எங்களோட நோக்கம் வந்து சிறுதொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மிஷின் போய் சேரணும்.
இதுக்கான ஒரு இதுக்கு இவ்வளோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேணும் இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு
அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க சார். ஒரு சிம்பிளா ஒரு பாமர மக்கள் யூஸ் பண்ற மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்கோம்.
ஓகே
இதுல இருக்கிற விஷயங்கள் யார் வேணாலும் ஈஸியாக கத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் யாராவது நின்று இதை பார்த்தாங்கன்னா இது கத்துக்கலாம். இதை கத்துக்கிறதுக்கான ஒரு செப்பரேட்டா ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கோம், கியூஆர் கோடு கொடுத்துருக்கோம்.
கற்றுக்கலாம்.
சைடில் ஃபோனில் ஸ்கேன் பண்ணோம்னா ஒரு வீடியோ வரும், அதில் நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். ஒருவேளை ஒரு நான் ஒருத்தர் சொல்லிக் கொடுப்பேன், அவரு இன்னொருத்தர் சொல்லிக் கொடுக்குறப்ப ஒரு சில விஷயங்கள் லாஸ் ஆகும், கம்யூனிகேட் விஷயம்ல விட்டுருவாங்க. ஸோ வீடியோவில் பார்க்குறப்ப எல்லா விஷயமும் கவர் ஆயிடும்.
Okay, super sir. So இதில் ஒரு forty one thousand three hundred invest பண்ணுறாங்க.
ம்
ஸோ இதோட ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ நாளில் இதை ரிட்டர்ன் எடுக்க முடியும்?
எஸ், ஒரு முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாள் சார், அவ்வளோதான் அதிகபட்சம்.
ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே எடுத்துடலாம்னு சொல்றீங்களா?
யா, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல ஸ்டார்ட் அப்பாக இருக்கிறவங்களே பண்ண முடியும்.
ஸோ இப்போ இந்த இடியாப்பத்தில் மார்ஜின்ங்கிறது எவ்வளோ இருக்குது? மந்த்லி எவ்வளோ வரைக்கும் இதில் ஏர்ன் பண்ண முடியும்?
ஓகே, ஒரு கிலோ அரிசி மாவு வந்து ஐம்பது ரூபாய் கிடைக்குது. ஆனால் டெஃபினட்டா மார்ஜின் இருக்கக்கூடிய பிசினஸ் தான்.
ஓகே.
ஒரு ஐநூறு இடியாப்பம் வித்தா கூட போதும், டெய்லி ஆயிரம் இடியாப்பம் ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்கலாம் மினிமம் மார்ஜின்ல.
ஓகே, குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாங்கிறது இந்த இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும்.
கண்டிப்பா earn பண்ண முடியும். ம்
ஸோ அதனால தான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் அமௌண்ட் ரிட்டர்ன் எடுத்துடலாம்னு சொல்லியிருந்தீங்க.
யா, அதுதான் எடுத்துலாம்னு சொன்னது மினிமம் சேல்லையே.
Okay sir. Okay.
ஆனா இது ஆயிரம் இடியாப்பம் போறவங்கள இன்னும் சூப்பரா பண்றாங்க.
ம்.
ஆனா டெஃபினட்டா எல்லாராலும் இதை பண்ண முடியும். மெயின்டெனன்ஸ் ஜீரோ மெயின்டெனன்ஸ், இதுல எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் பண்ண தேவையில்ல, கிளீனா வச்சுக்கிட்டா மட்டும் போதும். ஆயிலோ கிரீஸோ வைக்க தேவையில்ல.
ஓகே.
அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதோட பவர் கன்சப்ஷன் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் இடியாப்பம் பண்ணாதான் ஒரே ஒரு யூனிட் கரண்ட் எடுக்கும் சார்.
ஆறாயிரம் இடியாப்பத்துக்கு.
எஸ், இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் இடியாப்பம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆறு நாளைக்கு ஒருக்கா ஒரு யூனிட் செலவாகும்.
ஓகே. ம் ம்
இல்ல ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு இடியாப்பம் செய்றீங்கன்னா பன்னெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் ஒரு யூனிட் செலவாகும்.
ஓகே.
அப்போ கரண்ட் பில் இதுக்கு ஒண்ணு வரவே வராது, சவுண்ட் வராது, வைப்ரேஷன் வராது.
ம்.
பக்கத்து வீட்டுல கூட நீங்க மிஷின் வச்சிருக்கீங்கன்னு சொன்னாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு அப்ளைன்சஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ எங்களோட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அப்ளைன்ஸ் மாதிரி இருக்கணும், யார் வேணாலும் ஈஸியா கழட்டி சர்வீஸ் பண்ற மாதிரி இருக்கணும்.
ஓகே. ஓகே ஓகே சார். இந்த மிஷின் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் எவ்வளோ நாளில் நீங்கள் டெலிவரி கொடுப்பீங்க?
சார் மிஷின் எப்பவுமே ரெடி ஸ்டாக் இருக்கும். நாங்கள் யாருக்கிட்டையுமே அட்வான்ஸ் வாங்குற பழக்கமே இல்லை. ஏன்னா advance வாங்கி நிறைய பேர் டைம் கேட்பாங்க, எக்ஸஸ் டைம் ஆகும், அந்த மாதிரி எங்களுக்கு ஹேபிட் இல்லை.
Okay
மிஷின் ரெடி ஸ்டாக் இருந்தால் பேமெண்ட் வாங்குவோம், இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் கேட்போம், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாக் எப்பவுமே இருக்கும்.
okay
என்னைக்கு பேமெண்ட் பண்ணாலும் சேம் டே டிஸ்பேச்சுங்க.
okay
next டேவே கொரியரில் வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கனாலும் கொரியரில் வந்து ரீச் ஆகிடுங்க.
okay
next day, அதாவது அதர் ஸ்டேட் கேரளா கர்நாடகா அந்த மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும், டூ டேஸில் டெலிவரி ஆகிடும். ப்ரொஃபஷனல் கொரியரில் தான் அனுப்புகிறோம், சேஃபாக டெலிவரி பண்ணிடுவாங்க. கொரியர் சார்ஜஸ் வந்து ஒரு மிஷினுக்கு நானூறுரூபா வருங்க தமிழ்நாடுக்குள்ள.
okay sir. Okay
அதர் ஸ்டேட்னா ஒரு அறுநூறுபா வரும், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இப்போ இந்த மிஷின் வந்து நீங்கள் இன்ஸ்டலேஷன் ஏதாவது பண்ணணுமா? நார்மலாக பிளக் அண்ட் ப்ளே பண்ணிக்கலாம்.
எல்லாம் இது எல்லாமே பிளக் அண்ட் பிளே தான் சார். எல்லாம் அசம்பிள் பண்ணி தான் இருக்கும்.
ஓகே
ஒரு மினிமம் இன்ஸ்டலேஷன் மேபி இந்த டாப் ஷீட் டோர் வந்து கழட்டி கொடுப்போம், டிரான்ஸ்போர்டேஷன் டேமேஜ் ஆகக்கூடாது இருக்கும், ஒரு நாலு ஸ்க்ரூ மட்டும் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே
மற்றபடி வேற எதுவுமே இல்லை, எல்லாமே அசம்பிள் பண்ணி தான் வரும். இதெல்லாம் தனித்தனியாக இன்சர்ட் பண்ணிக்கிறது தான். பவுல் தனியாக எடுத்துக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே ம்
ஸோ அது ரொம்ப பெரிய வந்து காம்ப்ளிகேட்டடாக எதுவுமே இருக்காதுங்க.
ஓகே ஓகே.
பிளக் அண்ட் பிளே தான்.
ஸோ இப்போ இந்த மிஷினுக்கான ட்ரைனிங்கிறது எவ்வளோ நாள் கொடுப்பீங்க, எங்கே கொடுக்குறீங்க?
ஜஸ்ட் நேரில் வர்றது பரவாயில்ல சார். ஏன்னா நேரில் வரப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லி தரப்போம். நான் பேசுன மாதிரி நிறைய விஷயங்கள் பேசி எக்ஸ்பிளைன் பண்ணி தான் எல்லாமே கொடுப்போம்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு ஒரு ஹாஃப் அன் அவர் இங்கே ஸ்பெண்ட் பண்ணால் போதும்.
ம்
நீங்கள் டெமோ போகிறதோட நாங்கள் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், மிஷினோட விஷயங்கள் சொல்லி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி டெமோ காட்டிட்டு உங்கள் கையால் நீங்களே மாவு போட்டுட்டு நீங்களே ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம்.
okay ஓகே
அப்போ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறது ஒரு ஹாஃப் அன் அவர் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும்.
ஓகே
இது வந்து புது பிசினஸ் கிடையாது, ப்ரூவன் பிசினஸ். ஏன்னா அது நிறைய பேர் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு நாலு மிஷின் அஞ்சு மிஷின் அனுப்புறோம் சார்.
okay
அவ்வளோ ஆர்டர்ஸ் இருக்கு. நிறைய தமிழ்நாடுல இருந்து நான் சவுத் இந்தியா ஃபுல்லா நிறைய பேர் இதை பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெளிநாடுகளும் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. எங்களுக்கு செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இந்த ஃபீல்ட்ல.
okay
so ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் point point by point inch by inch அதை டிசைன் பண்ணி அதை வந்து ட்ரபிள் ஷூட் பண்ணி ஒன்னு ஒன்று ஸ்டடி பண்ணி பண்ணனால எந்த ஒரு ப்ராப்ளமும் அவ்வளோ சீக்கிரம் வர வாய்ப்பே இல்லை. அந்த hundred percent அது ஃபினிஷிங் பக்காவா இருக்கும்.
okay ஓகே.